வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு இயல் இரண்டில் இருக்கக்கூடிய வாழ்விக்கும் கல்வி அப் அந்த பாடத்தோட தொடர்ச்சி. ஸோ அதில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் நம்ம பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, காலம் அறிந்து படிக்க வேண்டும், கற்ற நூல்களை அந்தந்த காலகட்டத்திலேயே தெரிஞ்சுக்கணும், கல்வி வந்து அழியாத செல்வம், கல்வி வந்து ஒளி கொடுக்கக்கூடிய விளக்கு அப்படின்லாம் பார்த்தோம். ஸோ கற்றவரும் கல்லாதவரும் அப்படின்ற டாப்பிக்கில் தான் நான் ஸ்டாப் பண்ணேன், சரிங்களா? ஸோ அதை நம்ம இப்போ பார்க்கலாமா? கற்றவரும் கல்லாதவரும் அது எப்படி ஒருத்தரை ஒருத்தரை ஒப்பிடுறாங்க பாருங்களேன். கல்வி அறிவு இல்லாதவனை விலங்கு என்கிறார். ஏன் விலங்கு என்று சொன்னார்? அது சொன்னால் கேட்காது. காடு மாடுக்கெல்லாம் நம்ம என்ன சொன்னாலும் புரியாது. மாடு ஒன்று தெருவில் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாட்டை பார்த்து நான் வீட்டுக்கு போகிறேன், என் பின்னாலேயே வா என்றால் வருமா? நம் கூட அது வருவதற்கு கையில் பச்சை புல் வைத்து கொண்டு காட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, விலங்கு நல்ல செயல்களை தானாக செய்யாது. மாடு மேய்ச்சிட்டு அந்த மாடு வச்சிட்ருக்கவர் வீட்டுக்கு வா, நான் போகிற வீட்டுக்கு வான்னு சொன்னால் வந்துடுமா? வராது. அதை கூப்பிடணும், இல்லைனா இழுக்கணும் பிடிச்சி, இல்லைனா பச்சை புல்லை காமிச்சு வான்னு கூப்பிடணும். ஏன்னா அதுக்கு நம்ம பேசுகிற லாங்குவேஜ் புரியாது, சரிங்களா? ஒரு பசுமாடு இருக்கிறது, ஒரு பொருளை உருட்ட வேண்டும் என்றால் அது தானாகவே போய் உருட்டுவிடும். கண்டிப்பாக கெட்டதை வந்து விலங்கு விலங்கு சீக்கிரம் செய்யும். ஒரு பொருளை உடைக்க வேண்டும் என்றால் தானாக போய் உடைத்துவிடும். ஒரு ஆளை முட்ட வேண்டும் என்றால் தானாக போய் முட்டிவிடும். இவ்வளவும் கெட்ட செயல்கள். இவ்வளவும் செய்த அந்த பசுமாடு பால் கொடுப்பது நல்ல காரியம். அது கெட்டது தான் செய்யுதுன்னா கூட அது கொடுக்குற பாலை நம்ம குடிக்கிறோம், அது எவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஆனால் அதை தானாக கொடுக்காது. பால் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி தானாக கொடுக்குமா? கொடுக்காது. நம்ம போய் நம் வீட்டுக்குள் வந்து எங்கே சொம்பை காணோமே என்று அதுவாக எடுத்து அந்த பாலை கொடுத்து விட்டு போகாது. கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே போய் எது சொம்பு இருக்குது எடுத்து நம்ம பால் கொடுக்காது. நம்ம போய் தான் பசுமாட்டுக்கிட்ட பால் கறக்கணும். நல்ல செயலை மனிதன் தானாக செய்ய வேண்டும் என்கிறார் வள்ளுவர். இன்னொருவர் வந்து சொல்ல வேண்டும் என்று காத்திருக்க கூடாது. நன்றின் பால் உய்ப்பது அறிவு என்று வள்ளுவர் இதற்காகத்தான் சொன்னார். அந்த அறிவை பெற உதவுவது கல்வி. இப்போ புரியுதா எதுக்காக படிக்கிறோன்னு? படித்தவங்க நல்ல விஷயங்களை செய்வாங்க. ஏன்னா நிறைய புக்கில் நிறைய விஷயம் நல்ல விஷயங்களை படிச்சிருப்பாங்க. அப்போது படித்தவங்க நல்ல விஷயங்களை செய்வாங்க. இது நல்லது செய்யு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் சொல்லணுன்ற அவசியம் அவங்களுக்கு கிடையாது. நல்ல நூல்களை குற்றமற கற்றவர்கள், ஊன்றி கற்றவர்கள் எப்பொழுதுமே தப்பு பண்ண மாட்டாங்க. கரெக்டா? அடுத்தது பார்க்கலாமா? சரி, கல்வியும் பள்ளியும். ஏன் ஸ்கூலில் வந்து நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க, என்ன விஷயம் அப்படின்றத பார்க்கலாம். கல்வி கற்பதற்காகவே குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகிறோம். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்களால் தான் இளம் பிள்ளைகளை நல்ல குடிமக்களாக உருவாக்க முடியும். மாணவர்களில் எத்தனையோ மருத்துவர்கள் இருப்பார்கள், எத்தனையோ பொறியாளர்கள் இருப்பார்கள், எத்தனையோ அறிவியல் அறிஞர்கள் இருப்பார்கள். அதை கண்டுபிடித்து சொல்பவர்கள் ஆசிரியர்கள். ஸோ ஒரு ஆசிரியருக்கு தெரியும், டீச்சருக்கு தெரியும் அந்த குழந்தை என்னவா ஆக போகிறான். ஏன்னா ஒரு குழந்தை நல்லா வரையுமா, ஒரு குழந்தை நல்லா படிப்பான், ஒரு குழந்தை நல்லா பாடுமா, ஒரு குழந்தை நல்லா டான்ஸ் ஆடுமா. ஸோ அதை நம்ம உற்று நோக்கி, ஏன்னா ஸ்கூலில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து குழந்தைங்களுக்கு அதிகம். குழந்தை பருவத்தில் அவங்க வீட்டில் இருக்கிறத விட ஸ்கூலில் இருக்கக்கூடிய கா காலம்ன்றது ரொம்ப நீட்டிப்பு, ரொம்ப அதிகம். இப்போ பாருங்கள், கொரோனாவால் எல்லாருமே வீட்டில் இருந்து கேட்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் அந்த இந்த ஒவ்வொரு பாடங்களையும் ஒரு ஒரு ரெண்டு மூணு தடவை கேளுங்க. அப்போ உங்களோட டீச்சர்ஸோட வாய்ஸ் உங்களுக்கு மனப்பாடம் ம மைண்டில் பதியும். கரெக்டு தானே? ஸோ அவங்க கூட நெருங்கி பழகும் போது அந்த குழந்தை என்னவா ஆக போகுது அப்படிங்கிறத அந்த ஆசிரியர் வந்து கணிச்சிருப்பாங்க. நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தார் பாரதியார். கண்டிப்பாக பள்ளி தலமனைத்தும் கோவில் செய்வோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்றார். ஏன் அப்படி சொன்னார் பாரதி? ஏனெனில் கல்விக்கூடங்களில்தான் குழந்தைகளின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. மாணவர்கள் எல்லோரும் எதிர்காலத்திலே மேதைகளாக ஆக வேண்டும். இந்த உலகமே போற்றக்கூடிய அறிஞர்களாக ஆக வேண்டும். அதற்காகத்தான் கோவில்களாகிய பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளை கொண்டு வந்து விடுகிறோம். கரெக்டு தானே? எப்பவுமே நம்ம சின்ன வயசில் நடந்தது நிறைய பேர் ஞாபகம் வச்சுருப்பாங்க. எல்லாருமே ஞாபகம் இருக்கும். ஏன்னா அந்த அந்த விஷயங்கள் நம்ம மனசில் ப அந்த காலகட்டத்தில் நம்ம மனசில் பதிஞ்ச விஷயங்களை எப்பவுமே நம்ம மனசில் இருக்கும். ஸோ அதனால தான் கோவில் ஒரு எப்போவுமே கோவிலுக்கு போனால் நல்லது நடக்கும், சுவாமியை பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி பள்ளிங்கிறது ஒரு கோவில் தான். அங்கே நம்ம குழந்தையில கொண்டு போய் விட்டால் அந்த குழந்தைங்க நல்லபடியாக வருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் பள்ளியை வந்து கோவிலுக்கு, பள்ளிக்கூடங்களை கோவில்களுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கார். ஓர் ஆசிரியர் எல்லா மாணவர்களுக்கும் பாடம் சொல்லிக் கொடுத்தார். அவர்களுக்கெல்லாம் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு என்று முடித்து வெற்றி பெற்றார்கள். அதற்கு பிறகு அந்த ஆசிரியர் என்ன செய்வார்? அவர்களுக்கெல்லாம் வாழ்த்து கூறி, நீங்கள் எல்லாம் மேலே நன்றாக படித்து கல்லூரியில் கெட்டிக்காரன் என்று பெயர் வாங்குங்கள் என்று சொல்லித்தான் அனுப்புவார். அப்படி இல்லாமல் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததை எல்லாம் திருப்பியா கேட்பார்? கரெக்டு தானே? என்னிடம் இருந்த கல்வியை எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டேன் அப்படின்னு. இப்போது ஒரு குழந்தை வந்து எல்கேஜியில் இருந்து நம்ம வந்து டுவெல்த் வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிக்கிறான். அப்போ என்ன பண்ணுவோம் நம்ம? அந்த குழந்தைய படித்து முடித்தோடனே அந்த ஆசிரியர் என்ன சொல்லுவாங்க? அப்பா நல்லா இருப்பா, நீ நல்ல ஃபீல்டுக்கு போ, இந்த ஃபீல்டுக்கு போனால் நல்லாயிருக்கும், இப்படி இருப்ப அப்படி இருப்ப அப்படின்னு அந்த குழந்தைக்கு அட்வைஸ் பண்ணி தான் அனுப்புவாங்க. நீ இவ்வளோ நாள் என்கிட்ட பாடம் படிச்சல, அந்த பாடத்தெல்லாம் திருப்பி கொடு அப்படின்னு நான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். எந்த ஒரு ஆசிரியரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னாலும் திருப்பி கொடுக்கவே முடியாது, அது வேறு விஷயம். நீங்களே எடுத்துக்கொண்டு போய்விட்டால் அடுத்து அது மட்டும் இல்லை, நீங்கள் நான் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் நீங்களே எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா அடுத்தது என்ன, நான் அடுத்த மாணவர்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்லாம் கிடையாது. அப்படின்னு அந்த ஆசிரியர் கேட்க முடியுமா? கேட்க முடியாது.
ஸோ அப்போ என்ன அர்த்தம்? கற்ற கல்வியும் பள்ளியும் எப்போதும் நமக்கு மறக்காது அப்படின்றது தான். அடுத்தது கற்க கசடற. அது என்ன கசடற? படிக்க வேண்டிய நூல்களை நன்கு ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். சிலர் படித்த புத்தகங்கள் எழு சிலர் படித்ததுக்கப்புறம் புத்தகங்கள்லாம் எழுதுகிறாங்க. ஐம்பது புத்தகங்கள் எழுதுகிறார்கள். ஆனால் திருவள்ளுவர் வாழ்நாள் முழுக்க ஒரே ஒரு நூல் தான் எழுதினார். அதில் எல்லா விஷயத்தையுமே அவர் சொல்லிட்டார். அவர் வாழ்நாள் முழுக்க அவர் எழுதின ஒரே விஷயம் வந்து ஒரே நூல் தான். ஆனால் அதில் பல விஷயங்களை அவர் சொல்லியிருக்கார். சில நூல்களை பற்றி சிந்தனை செய்ய வேண்டாம், செய்யவே வேண்டாம். சில நூல்கள் படித்த உடனேயே விளங்கும். சில நூல்களை படித்துவிட்டு ஆழமாக சிந்திக்க வேண்டும். பூமியிலே விளைகின்ற பொருட்களுக்கு சில பூமிக்கு மேலே விளையும், கத்திரிக்காய், வாழைக்காய் அதெல்லாம். பூமிக்கு கீழே மண்ணுக்குள்ளே விளையிறதும் இருக்குது, இந்த கிழங்கு ஐட்டம்ஸ் எல்லாமே. போல் நாம் படிக்கும் படிக்கும் நூல்களில் சிலவற்றை ஒரு முறை படித்தால் போதாது, மீண்டும் மீண்டும் ஆழ்ந்து படித்தால் தான் அது பொருள் விளங்கும். அப்படிப்பட்ட நூல்களில் ஆழ்ந்து ஆராய்ந்து படிக்க வேண்டும். அதனால்தான் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு நூலை படித்தோம், ஏதோ ஒரு புக்கை படித்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான் அப்படின்னு இருக்கக்கூடாது. சிலது படித்தாலே புரியும், கதைகள்லாம் சிலது படித்தாலே புரியும். ஆனால் இலக்கண இலக்கியங்கள் நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா படித்த உடனே புரியாது நமக்கு. ஸோ அப்போ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா அதை படித்து நல்லா புரிஞ்சுட்டு படிக்கணும். அதை தான் சொல்கிறார். ஓகேம்மா, இப்போ அடுத்தது வரலாமா? திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நடத்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தார் வி முனுசாமி அப்படிங்கிறவர். அவர் வந்து நகைச்சுவை ததும்பும் வள்ளுவர் எழுதிய உரைக்கு நிறைய உரைகள் எழுதியிருக்கார். வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்கார். உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்னும் இவரது நூல் பெரும் புகழ் பெற்றது. இந்த கட்டுரை வந்து சிந்தனை களஞ்சியம் அப்படின்ற ஒரு நூல் தொகுப்புலேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆகவே குழந்தைகளா, உங்களோட என்ன ஸ்டேஜில் நீங்கள் என்ன படிக்கணுமோ நல்லா படிங்க. அது மட்டும் இல்லை, படிக்கக்கூடிய நூல்களை நல்லா அதனோட பொருள் உணர்ந்து குற்றம் இல்லாமல் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு படிங்க, புரிஞ்சுக்கிட்டு படிங்க, மனப்பாடம் பண்ணாதீங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிங்க. அதுதான் இந்த ஒரு பாடத்துலேருந்து நீங்கள் கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த நூல் எந்த புக்கு படித்தாலும் பரவாயில்ல, எந்த புக்கு படித்தாலும் அதை நல்லபடியாக படிங்க. அதில் உள்ள பொருள் நல்லா உணர்ந்து படிங்க, அதை வாழ்க்கையில் கொண்டு வாங்க, அதெல்லாமும் தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இதோட இன்றைய பாடத்திட்டம் முடிவடைகிறது. நன்றிம்மா.